Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு tiffin box recipe, lunch box recipe, Pudina rice தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு சட்னி பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா எப்போ வேணாலும் சாதத்தில் ஒரு சாதத்தை வடித்து பொன்னி ரைஸ்லனாலும் சரி, பாஸ்மதி ரைஸ்லனாலும் சரி, ஜீரக சம்பானாலும் சரி, சூப்பராக ரெடி பண்ணிடலாம் டக்குன்னு. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிறதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இன்னும் சூடாகலை, கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இது எண்ணெய் சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குவோம். அடுத்தடுத்து எல்லா சாமானையும் நம்ம கொஞ்சம் உளுந்த பருப்பு வறுபடவும் எல்லாமே உள்ளே சேர்த்துடலாம். உளுந்த பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ பூண்டை சேர்த்துடலாம். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இது நல்லா வதங்கி வருது. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற புதினாவையும் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஒரு கைப்பிடி அளவு.
கொஞ்சம் ஆயிடுச்சு.
இது ஒரு நேரத்துக்கு 2 பேருக்கு செய்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். நான் இது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதை அரைக்கும் போது நம்ம வந்து இந்த புளி தண்ணியை விட்டு சேர்த்து அரைக்க போகிறோம். இந்த புளி தண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் நான். அதை அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இது போதும் வதங்கினது. ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்க. அடியில் கெட்டியாக இருக்கும்ல,
ம்.
இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அரைச்சாச்சு. நான் இது வெளியில் தெரிச்சிருன்னு சொல்லிட்டு பெரிய ஜாருக்கு மாற்றிட்டேன் நான். அதே கடாயில் நம்ம இந்த சாதம் கிளற போகிறோன்றதுனால நெய் விட்டுக்குவோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம்.
நெய் காஞ்சதும் கடுகு, நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் மனசாக உளுத்தம்பருப்பு.
உன் ஃபேவரட்.
இதில் நிலக்கடலை தாளிக்கிறனாலும் தாளிக்கலாம், முந்திரி பருப்பு தாளிக்கனாலும் தாளிக்கலாம். ஆப்ஷனல் தான். அதாவது முந்திரி பருப்போ நிலக்கடலையோ அது உங்கள் விருப்பம்.
ரெண்டுமே தாளிக்கலாமா?
ரெண்டும் தாளிக்கலாம், விருப்பம். நிலக்கடலையும் பிடிக்கும், உளுந்து பருப்பு அதாவது முந்திரி பருப்பும் பிடிக்கும் அப்படின்றவங்க வந்து அதையும் சேர்த்து தாளிக்கலாம். இது கொஞ்சம் செவந்து வரட்டும். ஏன்னா முதல்ல நம்ம முந்திரி பருப்பை போட்டோம்னா கரிஞ்சு போயிடும் ஒரு மாதிரி. ஏன்னா வெங்காயம் வேற போட்டு வதக்கணும்ல.
ஓ. ம்.
முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை அலம்பி வச்சது தண்ணியாக இருக்குது பாருங்க. லேசாக இது பண்ணதுமே முந்திரி பருப்பு செவந்துருச்சு பாரு.
ம்.
வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரே ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு நம்ம இந்த சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தேவையான அளவு உப்பு இதில் கலந்துடலாம். இதே சாதத்தில் வந்து பூண்டு வேணான்னு விருப்பப்படுறவங்க வந்து இந்த புதினா அரைக்கும் போது பூண்டுக்கு பதிலாக தேங்காய் வச்சுக்கலாம். தேங்காய் வச்சோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து நான் சாதம் கலர்றதுக்கும் சேர்த்து உப்பு போடுறேன். நல்லா வதங்கி வரட்டும். இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எனக்கு வந்து என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறேன். வந்து இது கொஞ்சம் வதங்கினா தான் எனக்கு சாப்பிட பிடிக்கும். அதனால் ஒன்லி தயிர் வெங்காயத்தில் மட்டும்தான் வெங்காயம் பச்சையாக இருக்கணும். மற்றதெல்லாம் நல்லா வதங்கிருக்கணும். இப்போ நம்ம அரைச்ச இந்த புதினா இதை வந்து சேர்த்துடலாம்.
எவ்வளோ புதினா போட்டோம்.
கீரை, புதினா, இந்த கொத்தமல்லி இதெல்லாம் வதங்கினா ரொம்ப திருண்டா போயிடும். அப்படி இருக்கும்போது நம்ம உப்பு வந்து ரொம்ப பார்த்து தான் போடணும்.
இப்போ இங்கே வெங்காயமும் போட்டதுனால நீங்கள் வந்து சாதத்துக்கு வெங்காயத்துக்கும் ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
சேர்த்து மெயினாக சாதம் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் கூட போடுவோம்ல, அதனால வந்து உப்பு போட்டிருக்கேன் நான்.
ம்.
மற்றபடி இப்போ சாதத்தை இதில் கலந்துடலாம். நம்ம ஆல்ரெடி புதினா இதெல்லாம் நல்லா வதக்கிட்டோம். இதில் வந்து சாதத்தை கலந்துடலாம். இதில் வந்து சாதத்தை இதில் கலந்துடலாம். கொஞ்சம் சாதம் கொஞ்சம் ஓவர் குக் ஆயிடுச்சு. நல்லா உதிரு உதிராக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். சரி, லஞ்ச் பாக்ஸுன்னும் போது கொஞ்சம் இதாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இல்லைன்னா மென்னியை பிடிக்கும்.
ரொம்ப ட்ரை ஆயும்.
கலர் கலந்துட்டு காட்டுறேன். க்ரீன் க்ரீன் ரைஸ் ரெடி. ஹெல்த்தியான ரைஸு. குழந்தைங்க வந்து புதினா அதெல்லாம் பர்டிகுலராக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. நம்ம இப்படி ரைஸாக பண்ணி கொடுத்துட்டோம்னா தெரியாது.
வாவ் வாவ், சூப்பர்மா.
இந்த எம்மியான ஹெல்த்தியான புதினா ரைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த டிஃபன் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் அட்வான்ஸாக thanks சொல்கிறேன் நான். ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸை வச்சு தான் நாங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ரெசிபிஸ் போடுறோம்னா நீங்கள் எப்போவும் எனக்கு சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவு கண்டிப்பாக கொடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
இன்றைக்கி உங்களுக்கும் இந்த ரைஸுக்கும் ஒரு காமன் இது இருக்குது.
க்ரீன் க்ரீன் உடைக்க மனசு வரல, கொஞ்சம் இதாக ஆயிடுச்சு. ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடும்போது இப்படி தான் கொடுக்கணும். ரொம்ப உதிர உதிராக இருந்தால் என்ன சொல்கிறது, விக்கல் வரும்.
ட்ரை ஆயிரும்,
டேஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். ஹெல்த்தும் டேஸ்ட்டும் தான். மச்சப்பட்டி சாப்பிட்டுட்டேன். சூப்பராக இருக்குது. ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் என்ன சொல்கிறது, அருமையாக இருக்குது.
ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்.
புத்துணர்ச்சியாக இருக்குது. நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது.
கரெக்டாக நான் இங்கிலீஷில் சொல்கிறேன், நீங்கள் தமிழில் சொல்கிறீங்க. ஆமாம், நேற்று அந்த பொடியை வச்சு ஒரு துவையல் பண்ணலான்றீங்களே இன்றைக்கி, ஆனால் டோட்டல் ஷட் டவுன் ஆக போகுது.
அதனால் இது பண்ண முடியாது. கண்டிப்பாக நான்
சரி, எப்படி பண்ணுறதுன்னு சும்மா ஒரு தடவை சொல்லிடுங்க.
அந்த நான் நேற்று திரித்த பொடியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்களா, அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, ஏன்னா அதில் உரப்பு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் காரசாரமான தொகையில் தான் நான் சொல்கிறது. வேணும்னா ஒரு பச்சை மிளகா இல்லைன்னா 2 பச்சை மிளகா, உரப்பு கம்மியாக இருக்கிற மிளகாயாக பார்த்து வச்சுக்கோங்க. பூண்டு, தேங்காய், இது மூணையும் வச்சு சின்ன துண்டு புளி, இதோட இந்த பொடியையும் போட்டு அரைச்சிங்கன்னா ஆஹா சூப்பராக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் டைலூட் சட்னியாக தாளித்து தோசைக்கு இது பண்ணலாம். கருவேப்பிலை நிறைய இன்டேக் ஆகும். ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் வந்து டிஃபன் ரெசிபீஸும் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக நான் போடுறேன். நான் அது பண்ணும்போது வந்து இந்த தொகையிலும் உங்களுக்கு பண்ணி காமிச்சிடுறேன். பாய்.